வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில மீன ராசி அன்பர்களுக்கு இந்த சூரியன் பகவான் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி ஆட்சி பெற்று பெயர்ச்சி ஆகிறார். அவருடைய ராசி ஆட்சி பெறும் ராசியே பாத்தீங்கன்னா சிம்ம ராசி, சூரியனுக்கு உண்டானது. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி அந்த சூரியன். அவர் பலம் பெற்று வரும்போது எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்கள் கடந்த ஒரு 1.5 வருடங்களாக மனக்குழப்பத்திற்குள்ளே இருக்கிறீங்க. எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்க முடியாமல், உங்களுடைய தொழில் சம்பந்தமான ஒரு முடிவும் எடுக்க முடியாமல், உங்களுடைய குடும்பம் சம்பந்தமான எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்க முடியாமல் ஒரு குழப்ப நிலையிலேயே இருந்துட்டு இருக்கிறீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அந்த சந்திரன் மீது, உங்களுடைய ராசி மீது ராகு பயணிக்கும் போது இந்த மாதிரியான ஒரு இடர்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்போ இந்த சூரியன் பகவான் ஆட்சி பெற்று வரப்போறார் உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானத்துல. இந்த மாதிரி பயிற்சி ஆகும் போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழில் சம்பந்தமான கடன்கள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். 6ஆம் இடத்துல சூரியன் இருக்கும் போது அந்த தொழில் சம்பந்தமான ஒரு கடன்களோ அல்லது பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் சம்பந்தமான ஒரு விரோதமான ஒரு போக்கோ ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த காலகட்டத்துல நீங்க குடும்பம் ரீதியாக தொழில் ரீதியாக எந்த விதமான ஒரு முயற்சி நடவடிக்கைகளும் எடுக்காம இருந்தீங்கன்னா, புதுசா ஏதாவது ஒரு மாற்றம் செய்யறேன், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு புதுசா ஒரு கிளை அமைக்க போறேன், ஒரு பிரான்ச் ஆரம்பிக்க போறேன், அந்த மாதிரியெல்லாம் எந்த விதமான ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிற தொழிலை அப்படியே நீங்க பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே போதும், ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது 7ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம் வந்து 6ஆம் இடம். அந்த 6ஆம் இடத்துல அந்த சூரியன் இருக்கும்போது குடும்பம் சம்பந்தமான விரயங்கள் உங்களுக்கு இருக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழில் சம்பந்தமான ஒரு விரயங்கள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. அதனால மிக கவனமோடு நீங்க இந்த காலகட்டத்துல செயல்பட்டீங்கன்னா, இந்த சூரியன் பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த 30 நாட்கள்ல மிக கவனத்தோடு நீங்க செயல்படும் போது அதிகமான ஒரு லாபங்களை பெறுவதற்கும் இது இந்த ஒரு நேரம் ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு லோனுக்கு அப்ளை பண்ணிருக்கிறேன், தொழில்ல எனக்கு ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கு, நான் ஒரு லோன்லாம் அப்ளை பண்ணிருக்கேன், அதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக கடன்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. சில பேருக்கு பாத்தீங்கன்னா திருமணம் சம்பந்தமாக திருமண ஏற்பாடுலாம் பண்ணிட்டீங்க, அதற்குண்டான செலவுகள்லாம் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய வேலையில இருந்து ஒரு லோன் மாதிரி நீங்க போடும்போது அது அப்ரூவல் ஆகாமலே இருக்கும் ஒரு 2 மாத காலமாக. இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக ஒரு நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு கடன்கள் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரம். சில பேருக்கு பாத்தீங்கன்னா வியாதியினுடைய தீவிரம் அதிகமாக கூடிய ஒரு நேரம். சில பேருக்கு மீனராசி அன்பர்களுக்கு கேன்சர் அந்த மாதிரியான ஒரு தொந்தரவுகள் இருந்ததுன்னா அது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மருத்துவ ஆலோசனை பெற்றாலும் அதனுடைய நோயினுடைய தீவிரம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல சொத்துக்கள் வாங்கும் போது மிக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சொத்துக்கள் வாங்கும் போது இந்த மீன ராசி அன்பர்கள் எப்போதுமே வெறும் நீங்க கேஷா வாங்குறதுக்கு தான் பாப்பீங்க. ஏன்னா நீங்க கடன் வாங்கி நான் வீடு கட்டவே கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்திலேயே இருக்கக்கூடியவர்கள் இந்த மீன ராசி அன்பர்கள். ஏன்னா நமக்கும் கடனுக்கும் ரொம்ப தூரம் அப்படின்ற மாதிரிதான் உங்களுடைய நடவடிக்கைகளே இருக்கும். ஆனாலும் இப்போ இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா நீங்க அந்த மாதிரியான ஒரு செயல்கள்ல ஈடுபட்டீங்கன்னா நீங்க சுலபமாக ஏமாற்றப்பட்டு விட்டுருவீங்க. அதாவது அந்த வீடு வாங்குற இடத்துல இருந்து ஒரு சுலபமாக ஏமாற்றக்கூடியவர்களாக இருப்பீங்க மீனராசி என்பர்கள். அது சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சொத்துல ஏதோ ஒரு தேவையில்லாத ஒரு தோஷங்கள் இருப்பதற்கும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த சூரியன் ஆட்சி வரும்போது இதெல்லாம் இன்டிமேட் பண்ணும். இந்த காலகட்டத்துல இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிரகங்கள் கோச்சாரங்கள் ஒவ்வொன்றும் பெயர்ச்சி ஆகும் போது அந்த கிரகங்களே நம்மளுக்கு சில ஒரு இன்டிமேஷன் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ஒரு சொத்துக்கள் வாங்க அப்படின்னு போறோம்னா அங்க எல்லா முயற்சிகளும் செய்து முடிச்சு அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும் போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீஸ்ல பிரச்சனை, அடுத்து அந்த டாக்குமெண்டேஷன்ல பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா சைன் போட வர்றவங்க வரமாட்டாங்க. இந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் கொடுக்கும் போதே நீங்க அதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும், இதுல ஏதோ ஒரு குளறுபடி இருக்கு, இதுல ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு இந்த சொத்துல, நம்ம மிக விரைவாக இந்த சொத்தை வேறு ஒருவருக்கு கைமாற்றம் செய்யணும் அப்படின்ற ஒரு தெளிவான முடிவுக்கு நீங்க வந்துடணும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த 30 நாட்கள் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் வருவதற்கும் அந்த சொத்தின் மூலமாக வியாதிகள் வருவதற்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால ரொம்ப பயப்பட வேண்டாம். எதுலையுமே ஒரு கவனத்தோட ஒரு சின்ன முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சியின் மூலமாக சில இழப்புகள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த மீன ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல வெளிநாடு வெளியூர் பிரயாணம், தூர பிரயாணம் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அலுவலகம் சம்பந்தமாக இப்ப நீங்க ஒரு இடத்துல வேலை பாக்குறீங்கன்னா அந்த இடத்துல இருந்து நீங்க ஆன்சைட் போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சில பேர் அந்த மாதிரி நாங்க ஆன்சைட் போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கண்டிப்பா இந்த மாதம் நீங்க அதுக்கெல்லாம் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு செயல்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இந்த மீன ராசி என்பர்களுக்கு. மீன ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல அந்த சூரியன் ஆட்சி பெற்று இருக்கும் போது ருணம்னு சொல்லும் போது அந்த கடனுடைய தொந்தரவு அதிகமாகும். குடும்பத்தினால அந்த கடன் மூலமாக குடும்பத்துல சில விரிசல்கள் ஏற்படுவதற்கும், ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை இருந்துட்டு இருக்கிற அந்த மீனராசி என்பவர்களுக்கு இப்போ அந்த வழக்குகளுடைய தீவிரம் அதிகமாகக்கூடிய ஒரு நேரம். டைவர்ஸ்க்காக காத்துட்டு இருக்கிறீங்க, இல்ல ஏதோ ஒரு கேஸுக்காக தீர்ப்புக்காக காத்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா இப்போ அதற்குண்டான தீர்ப்புகள் எல்லாமே வருவதற்குண்டான ஒரு சாதகமாக இருக்க போகுது. டைவர்ஸ் செஞ்சுட்டோம், நாங்க மறுமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இந்த மாதம் வேண்டாம், நீங்க அடுத்த மாதம் மறுமணத்தை செய்துக்கலாம். அடுத்த மாதம் தான் உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்கும்போது செப்டம்பர் 17க்கு மேல நீங்க மறுமணம் செய்து கொள்ளக்கூடிய விருப்பமுடையவர்கள் அந்த டயத்துல நீங்க மறுமணத்தை செஞ்சுக்கலாம். இப்ப திருமண ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா முயற்சிகள் மட்டும் எடுங்க, பேசி வச்சுக்கோங்க. அப்புறமா திருமண ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிக்கலாம் நீங்க இந்த மீன ராசி என்பர்கள். இந்த மீன ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகவும் ஒரு உறுதுணையாக ஒத்துழைப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்க செய்கின்ற தொழில்ல ஒரு நல்ல வளர்ச்சிகள் கிடைப்பதற்கும், அடுத்து பாத்தீங்கன்னா எப்போதுமே மீனராசி அன்பர்கள் நீங்க எல்லாருக்குமே அட்வைஸ் பண்றீங்க. நீங்க உங்க தொழில் செய்யும் போதும் ஒரு வேலைக்கு போகும்போதும் இன்னொருத்தருடைய அட்வைஸை கேட்டுக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய அந்த தொழிலோ சரி, அடுத்து பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் தொழிலோ சரி, உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பார்ட்னர்ஷிப்ல பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்களே தனித்து ஒரு பிசினஸ் செய்யறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல வேலைக்கு போறவங்க, ஸ்டூடெண்ட் வீசால இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கும், நிரந்தர வேலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு காலமாக இருக்க போகுது இந்த மீனராசி என்பர்களுக்கு. இந்த மீனராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல நீங்க வெளிநாட்டுல இருந்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் உயர்வதற்கும் அப்படியே உங்களுக்கு குறைஞ்சிடும். அந்த குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் உயர்ந்தாலும் பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. இந்த காலகட்டத்துல அந்த பாதிப்புகள் எல்லாமே குறைவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்க போகுது இந்த மீனராசி என்பர்களுக்கு. நீங்க மீனராசி என்பர்கள் உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும், அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.